சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு?
கண்டகச்சனி அப்படிங்கிறது வந்து குடும்பத்தை பொறுத்தளவுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுமே தவிர்த்து வெளியில தொழில் ரீதியான வகையில மேன்மையை கொடுக்கும், சமுதாயத்துல கௌரவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு சில ஆசைகள், நீண்ட நாள் வந்து உங்க மனசுல வந்த கனவுகள்லாம் பலிதமாகக்கூடிய அமைப்பு இருந்துட்டு இருக்கும். அசைய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து திருமண வயசுல உள்ளவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு.
வணக்கம். Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. சனி பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் ஒவ்வொரு ராசிக்குமே பிரத்யேகமா எப்படி இருக்கு அப்படின்றத தொகுப்பா நீங்க பார்த்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கு என்ன ராசிக்கான பலன்களை சொல்ல போறாருன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Let's welcome Rajayogam doctor K Ram sir அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒவ்வொரு ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படி இருக்க போகுதுன்றதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் சார். அடுத்தபடியா சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு?
கால புருஷ தத்துவப்படி ஐந்தாவது ராசியாக பஞ்சம ராசியாக அவதாரம் எடுக்கக்கூடிய இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனி பெயர்ச்சி கண்டக சனியாக ஆதிக்கம் செலுத்த இருந்துட்டு இருக்குது. அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சப்தம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த கண்டக ஸ்தானத்துல வந்து சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால கணவனாக இருந்தால் மனைவி வகையில வந்து மருத்துவ செலவுகள் கொடுக்கிறது, மனைவி வகையில மன சங்கடங்கள் கொடுக்கிறது. அதே மாதிரி மனைவியா இருந்தாங்க அப்படின்னா கணவர் வகையில வந்து தேவையில்லாத சங்கடங்கள் கொடுக்கிறது, தேவையில்லாத சந்தேகங்களை கொடுக்கிறது. அதாவது வெளியில் இருந்தோம்னு வைங்களே, எப்ப வீட்டுக்கு போகலாங்கிற எண்ணம் இருந்துகிட்டு இருக்கும். வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா ஏன் தான் வீட்டுக்கு வந்தோமோ அப்படின்னு எதிர்மறையான ஒரு சூழல் கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இந்த கண்டகச்சனி இருந்துட்டு இருக்கும். மருத்துவ செலவு அப்படிங்கிறது கண்டிப்பாகவே இருந்துகிட்டு இருக்கும். மருந்து மாத்திரை அப்படிங்கிறத மாற்று மருத்துவம், அதாவது இந்த நோய்க்கு இந்த மருந்து அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து முடிவெடுத்தால் கூட அதில் வந்து தேவையில்லாமல் எதிர்மறையான மருந்து சாப்பிட்டு ஏடாகூடமான மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய சூழல் அதிகமாக இருக்கிறதுனால எந்த நேரத்திலும் அதுவும் முக்கியமாக மருத்துவ நேரத்தில் மனம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். சீக்கிரமே நோய் நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிற அவசரத்தில் பதட்டத்தில் வந்து சித்த மருத்துவத்தை பார்க்கறது, அக்குபஞ்சரை பார்க்கறது, ஆங்கில மருத்துவத்தை பார்க்கறதுன்னு எல்லா மருத்துவத்தையும் குழப்பி பார்த்து அதன் மூலமாகவே ஒரு பெரிய நோய் வரக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பதட்டப்படாமல் பொறுமையாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தேவையில்லாத தலையீடு இருந்துட்டு இருக்கும். அதாவது கடந்த காலங்களில் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய மனைவி, கடந்த காலங்களில் நீங்கள் சொன்னதுக்கெல்லாம் ஆமா போட்ட கணவர் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவாக இருந்தாலும் இது ஆகாது அப்படிங்கிற மாதிரி, உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருக்கிற மாதிரி, தேவையில்லாத வாக்குவாதம் வர்ற மாதிரி, சாதாரண ஒரு தெய்வ சன்னதிக்கு கோயிலுக்கு போகிறதுக்காக கிளம்பி போனால் கூட அந்த கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத சண்டை சங்கடங்கள், தேவையில்லாத மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழல் அதிகமாக வந்துட்டு இருக்கும் இந்த கண்டக சனியாக இருக்கிறதுனால.
பேசக்கூடிய பேச்சு வந்து நியாயமான பேச்சாக இருந்தால் கூட உங்களுக்கு மனைவிக்கு பிடிக்காத மாதிரி, மனைவியுடைய பேச்சு கணவருக்கு பிடிக்காத மாதிரி, பிள்ளைகளுக்கு பிடிக்காத மாதிரி, தேவையில்லாமல் பிள்ளைகள் வந்து எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்குற மாதிரி, பிள்ளைகள் வகையில் வந்து தேவையில்லாமல் தொந்தரவு இருக்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து உங்களுக்கு வந்து எதிர்மறையாகவே நடக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். கண்டகச்சனி அப்படிங்கிறது வந்து குடும்பத்தை பொறுத்தளவுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுமே தவிர்த்து வெளியில தொழில் ரீதியான வகையில் மேன்மையை கொடுக்கும், சமுதாயத்தில் கௌரவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த ஒரு சில ஆசைகள், நீண்ட நாள் வந்து உங்கள் மனசில் வந்த கனவுகள்லாம் பலிதமாகக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். அசைய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து திருமண வயசுல உள்ளவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிடும். ஆனால் அந்த திருமணத்தில் வந்து தடை ஏற்படுறது. திருமணம் அப்படிங்கிறது இரண்டு வீட்டாருடைய சம்மதம் இருந்தால் கூட, நிச்சயம் அப்படிங்கிற அமைப்புக்கு போனால் கூட, பரிஷம் அப்படிங்கிற அமைப்பை நிச்சயம் பண்ணால் கூட வருஷ கணக்கில் வந்து திருமணம் அப்படிங்கிறது தாமதமாகக்கூடிய சூழல் இருக்கிறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உறுதியாகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி தடை எதனால் ஏற்படுதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பொண்ணு பையன் அல்லது பொண்ணுடைய வீட்டார் பையனுடைய வீட்டாருக்கு வந்து இருவருக்குமே பிடிச்சிருக்கும். ஆனால் இடையில வர்றாங்க இல்லையா சொந்தம் பந்தம்னு, அதாவது பங்காளி அப்படிங்கிறது, சித்தப்பா அப்படிங்கிறது, பெரியப்பா அப்படிங்கிறது, மாமே அப்படிங்கிறது, மச்சான் அப்படிங்கிற இந்த மாதிரி உறவுகள் வந்து தேவையில்லாத பேச்சை பேசி தேவையில்லா தேவையான திருமணத்தை தேவையில்லாமல் தடை பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க அதாவது அடுத்தவங்களுடைய சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய முடிவுப்படி உங்களுடைய யோசனைப்படி போனீங்க அப்படின்னா ஓரளவு தற்காத்துக்கலாம். அடுத்தவங்க யோசனை, அடுத்தவங்க தலையீடு, அடுத்தவங்க சொல் புத்தி கேட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத தடை, தேவையில்லாத அவமானம் ஏற்படும். தகுந்த வயசுல நடக்க வேண்டிய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தடை ஏற்படும். பொதுவாகவே ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முடிவெடுத்தோம் அப்படின்னா ஜாதகம் கூட சரியான ஜாதகம் கிடைக்காம கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி திருமண வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தடங்கள் ஏற்படுறது அப்படிங்கிறத விட திருமண வாழ்க்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா உசந்த வாழ்க்கை வாழ்றீங்க அப்படிங்கிறத விட கசந்த வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சூழல் அதிகமாக வந்துட்டு இருக்கும். உயரம் அப்படிங்கிற விஷயத்தை சந்திக்கிறதுக்கு முன்னாடி துயரம் அப்படிங்கிற விஷயத்தை குடும்ப சூழலை சந்திக்கக்கூடிய சூழல் அதிகமாக வந்துட்டு இருக்கும். மனைவி வழி சொந்தங்கள் மன ஆறுதலோடு பேசுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க அப்படிங்கிற அந்த இயல்பான நியதியை விட்டு விலகி மனைவி வழி சொந்தங்கள் தான் உங்களுடைய மனசை கஷ்டப்படுத்துவாங்க. மனைவி, மனைவியுடைய வீட்டில், மனைவியுடைய சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களை வந்து உதாசீனப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவரை பார் நல்லது பண்ணியிருக்காரு, உங்க கூட இருக்கிற இவரு பார் இவ்வளவு சம்பாதிச்சிருக்காரு, நீங்க எதுக்குமே ஆகாமல் இருக்கிறீங்க அப்படின்னு உங்களை வந்து ஒண்ணுக்குமே ஆகாதவங்களாக சித்தரித்து காட்டக்கூடிய ஒரு சூழல் இந்த சனி பெயர்ச்சியில் இருந்துட்டு இருக்கிறதுனால யார் எது சொன்னாலும் எந்த சூழல்ல எந்த மாதிரியான வார்த்தை வந்தாலும் நீங்கள் வந்து கவனமாக இருக்கிறது கொஞ்சம் நல்லா இருந்துட்டு இருக்கும். எந்த விஷயத்தையும் எடுத்து வந்து கதி கலங்காமல் இருக்கிறது நல்லா இருந்துட்டு இருக்கும். அதாவது ஒரே மனுஷன் எல்லோருக்குமே நல்லவராக இருக்க முடியாது, ஒரே மனுஷன் உலகத்தில் எல்லோருக்குமே கெட்டவராகவும் இருக்க முடியாது. அந்த வகையில் உங்களை வந்து கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரியோ அல்லது வந்து ஒரு திறமை இல்லாத மாதிரி பேசினாலோ எந்த மாதிரி பேசினாலும் அதுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கவலைப்படாமல் உங்களுடைய வழியில் நீங்கள் கரெக்டாக போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அடுத்தவங்களுடைய சொல் பேச்சு இல்லாமலேயே ஓரளவு கௌரவத்தை காப்பாற்ற முடியும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பயணங்கள் வகையில் ஊர் விட்டு ஊர் போகிறது, மாநிலம் விட்டு மாநிலம் போகிறது, அல்லது கடல் கடந்து வெளிநாடு போகிற பயணங்களில் வந்து தடை ஏற்படக்கூடியது, அல்லது தடை ஏற்படாமல் வேலை உத்தியோகம் கிடைச்சி நீங்கள் வெளிநாடு போனால் கூட எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்காம, எதிர்பார்த்த உத்தியோகம் கிடைக்காம தேவையில்லாத அடிமையாகிறது, தேவையில்லாத சங்கடப்படுறது, தேவையில்லாமல் சிரமப்படக்கூடிய சூழல் அதிகமாக வந்துட்டு இருக்கும். கொஞ்சம் கவனமாக வந்துட்டு இருங்க. உத்தியோகம் கேட்க போனாலோ, திருமணத்துக்கு போனாலோ, ஒரு வியாபாரம் செய்ய போனாலோ உங்களுக்கு ஒரு காரியம் பலிதமாகுது அப்படிங்கிறத விட உங்கள் கூட யாராவது கூட்டி போனீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த காரியம் பலிதமாகும். ஒரு திரைத்துறையில் வாய்ப்பு கேட்க போகிறீங்கன்னு வைங்களேன், அப்போ வந்து நம்ம போகிறதுக்கு வந்து தனியாக போகிறோமே அப்படிங்கிறதுக்காக கூட ஒரு நண்பரை சேர்த்திக்கலாம்னு கேட்டு போகும்பொழுது, அந்த நண்பரோடு போகும்பொழுது அந்த நண்பருக்கு இது சம்மந்தப்பட்ட கலை சம்மந்தப்பட்ட சினிமா சம்மந்தப்பட்ட துறைகளில் ஈடுபாடே இல்லாத அந்த நண்பருக்கு வாய்ப்பு கிடைக்கும். இதுக்கு அந்த சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்காக முழு மூச்சாடு முழு மூச்சாக முயற்சி எடுத்த உங்களுக்கு வாய்ப்பு தடை ஏற்படும். அதற்கப்புறம் வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பே கிடைக்காம வாய்ப்பே கிடைக்காது அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்காம ஒரு தடை ஏற்பட்டு தாமதம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்களை தனக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறத விட தன்னுடைய நண்பருக்கு கூட வந்தவருக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படிங்கிற விஷயத்தை ஏற்றுக்கிறது. எந்த ஒரு திரைத்துறையாக இருந்தாலும் எந்த ஒரு பொதுத்துறையாக இருந்தாலும் ஒரு விஷயம் நமக்கு நடக்குது, நாம் முன்னேறோம் அப்படிங்கிறத விட நாம் முன்னேறாமல் இருந்தால் கூட ஒன்றுக்குமே ஆகாத நிறைய பேர் முன்னேறுவாங்க. அதை பார்த்து நம்ம வந்து சகிக்கக்கூடிய சகிப்புத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு பொறுமையை வளர்த்துக்கிறது நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே இந்த மனைவழி சம்மந்தப்பட்ட வகையில் இந்த கடன் வாங்குறோம் இல்லைங்களா, இந்த கடன் சம்மந்தப்பட்ட வகையில் கௌரவம் போகிற மாதிரி இருந்துட்டு இருக்கும் இந்த ஏழாம் இடத்து சனி கண்டக சனி அப்படிங்கிறதுனால. குறிப்பாக வெளியில் மற்றவங்க கிட்ட கடன் வாங்கினா கூட ஓரளவு அந்த கடன் பிரச்சனையை வந்து நம்ம சமாளித்து அந்த கடனை நிவர்த்தி பண்ண முடியும். அந்த கடனில் வந்து கௌரவம் போகாமல் காப்பாற்ற முடியும். சொந்த பந்தங்களில் கடன் வாங்கினீங்க அப்படின்னா எந்த நேரத்தில் கடன் வாங்கினீங்களோ அந்த கடனை வந்து திருப்பி செலுத்த முடியாத அளவுக்கு உங்களுக்கு சோகமான ஒரு சூழல் ஏற்படுங்கிறது உண்மையாக இருக்கிறதுனால சொந்த பந்தமாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெத்தெடுத்த பிள்ளையாக இருந்தாலும் பெற்ற தாயாக இருந்தாலும் எல்லோரிடமே யதார்த்தம் அப்படிங்கிறத விட பதார்த்தமாக கவனமாக இருக்கிறது இந்த கண்டக சனிக்கு நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த கண்டக சனி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன தடங்கள் அல்லது பிரச்சனை வருது இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு சிம்ம ராசிக்கு இந்த ஏழாம் இடத்து சனிக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்து பரி பரிகாரத்தை பார்க்கலாம்.
ஓகே சார், அடுத்தபடியா சிம்ம ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும்?
சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள் காலையில் ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ள ஏழு தீபம், அதாவது எள் விளக்கு தீபம் ஏழு தீபம் ஏற்றலாம். எள் விளக்கு வாங்க முடியாதவங்க உங்களுடைய வீட்டிலேயே நல்லெண்ணெய் தீபம், வேறு எண்ணெய்கள் வந்து மிக்ஸ் பண்ணாமல் வெறுமனே நல்லெண்ணெய் மட்டும். ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நல்லெண்ணெய் தீபம் போட சொல்லித்தான் சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அதனால நல்லெண்ணெய் மட்டுமே ஏற்றி, நல்லெண்ணெய் மட்டுமே ஊற்றி, நல்லெண்ணத்தோடு ஊற்றி ஏழு விளக்கு ஏற்றி, அகல் விளக்கு ஏற்றி உங்கள் வீட்டை நமஸ்காரம் பண்ணுறது நல்லது. நமஸ்காரம் பண்ணும் பொழுது குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை நினச்சி நமஸ்காரம் பண்ணுறது நல்லது. கண்டிப்பாக சனீஸ்வர பகவானை நினச்சி நமஸ்காரம் பண்ணுறதும் நல்லதாக இருந்துட்டு இருக்கும். அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை நேரில் நல்லெண்ணெய் ஊற்றி நமஸ்காரம் பண்ணும் பொழுது உங்களுடைய வலது கை, அதாவது நடுவிரல் இருக்கும் இல்லையா, அதாவது சனி விரல் என்று சொல்லக்கூடிய இந்த நடு விரலால் பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிறது நல்லதாக இருந்துட்டு.
நன்றி சார். சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு தெளிவாக சொல்லியிருக்கீங்க. எந்தெந்த இடத்துலலாம் அவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணுன்றதும் தெளிவாக சொல்லியிருக்கீங்க. நன்றி. ஸோ இன்னைக்கு உங்களோட ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைச்சிருக்கு இந்த ஒரு சனி பயிற்சியில் அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. ஸோ தொடர்ச்சியாக பாருங்க. அடுத்தடுத்த ராசிகளுக்கான பதிவுகளும் தொடர்ச்சியாக வரப்போகுது. நன்றி.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr. K. ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட ராஜயோக குலதெய்வ விளக்கு. இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு. கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் ராஜயோக குலதெய்வ விளக்கு. யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது ராஜயோக குலதெய்வ விளக்கு. திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர் ராஜயோக குலதெய்வ விளக்கு.